சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாரத்துடைய ஆரம்ப நாட்கள்ல இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், திங்கட்கிழமையில இந்த ஒரு 3 ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்க. ஏன் நம்ம இந்த 3 ஆயத்தை குர்ஆன் ஆயத்தை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த 7 நாட்களும் இருக்கும் பாருங்க. இந்த திங்கள்ல ஆரம்பிச்சு அடுத்த திங்கள் வரையும் எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா முதல் நாள் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. திங்கட்கிழமை ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? இன்னைக்கே இப்படியா, இனி வாரம் ஃபுல்லா நான் சமாளிக்க வேண்டியது இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படுவீங்க. அதே மாதிரிதான் முதல் நாள்ல ஏதாவது ஒரு பெரும் பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த வாரமே நமக்கு பிடிக்காம போயிடும். இந்த வாரம் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரே தரித்தனமா இருக்குது, எதை தொட்டாலும் பிரச்சனையா வருது அப்படிம்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதிகமான பிரச்சனை அந்த முதல் நாள்ல வந்திருக்கும். முதல் நாள்ல ஒண்ணு நடந்துருச்சுன்னா 7 நாள் நமக்கு வந்து அந்த வாரத்தை கடத்தவே பிடிக்காது. ஸ்கூலுக்கு போகும்போது அப்படிதான், காலேஜுக்கு போகும்போது அப்படிதான். நம்மளே பார்த்தோம்னா திங்கட்கிழமை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை நடந்துருச்சுன்னா எப்படா அந்த சனி ஞாயிறு முடிஞ்சு அடுத்த வாரம் வருமோ, அதை பத்தி எல்லாரும் மறப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை ஆக்கிரும். அப்ப என்ன அர்த்தம்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையுமே ஒரு மனிதனுக்கு நிம்மதியா சந்தோஷமா இருந்தா வாரம் முழுவதும் நல்லபடியா கிடக்கும். அதனால இதை ஓதுனீங்கன்னா அந்த திங்கட்கிழமையும் நல்லபடியா போகும். அதுக்கப்புறம் அடுத்த திங்கள் வரையும் எல்லா நாளுமே நமக்கு அல்லாஹுடைய உதவி கிடைச்சு சக்சஸ் கிடைச்சு எதை செஞ்சாலும் ஒரு வெற்றி வந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு ரொம்ப அவசியம். அப்பதான் வாரத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். நிச்சயமா ஒரு மன அமைதியான நாட்களை கடக்கிறது அப்படிங்கிறதே பெரும் அருட்கொடையாக இருக்குது. அதனால இந்த ஆயத்தை நம்ம ஓதிக்கொள்ளணும். அதுல முதல் ஆயத்து என்ன தெரியுங்களா? குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹுலனா உவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல் யதவக்கலில் முஃமினூன் அப்படின்னு சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் தான். இதனுடைய அர்த்தமே அல்லாஹு நாடினது மட்டும்தான் நடக்கும், வேற எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு நபியே நீங்க சொல்லுங்க, நம்பிக்கையாளர்கள் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம நிறைய நேரங்கள்ல என்ன நினைச்சுக்கிறோம்னா, இவங்க செஞ்சுட்டாங்க அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, நான் அப்படி தெரியாம செஞ்சுட்டேன் அதனாலதான் இப்படி எல்லாம் வந்து கஷ்டப்படுறேன்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒருபோதும் அல்லாஹு நாடியதை தவிர வேற எதுவும் நடக்காது. யார் நல்லது செஞ்சாலும் யார் கெட்டது செஞ்சாலும் நமக்கு நடக்கிறது அல்லாஹ் நாடினது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சொல்றான், தான் நாடியது மட்டும்தான் நடக்குங்கிறான். அப்ப இதை ஓதுனீங்கன்னா அவன் நாடியது மட்டுமே நடக்கும். யாருடைய விரோதம் குரோதம் கெடுதல் செய்யறது அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு கெட்டது செய்ய முடியாது. நம்மளுடைய நாட்கள் முழுவதுமே பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய நாட்டத்தின்படி போகும். நாம ஒரு தவறு செஞ்சாலும் சரி, அந்த தவறுக்காக நம்ம வந்து சிக்கிக்கொள்ள மாட்டோம். அதாவது தவறுனா நம்ம தவறான டெசிஷன் எடுத்துட்டு அதனால வாரம் ஃபுல்லா கஷ்டப்படுறதை விட நம்ம வந்து ஒரு தவறான டெசிஷனே எடுத்தாலும் கூட அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அதை அப்படியே மாத்தி விடுவான். அவன் நாடினதை மட்டும் நடத்த வைப்பான். அப்ப வாரம் முழுவதும் நல்லதாவே நடக்கும், நமக்கு நேர்வழியிலேயே போகும். அதனால முதல்ல வந்து இந்த ஆயத்தை 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, லில்லாஹி மாஃபி ஸமாவாதி மாஃபில் அர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத் அப்படின்னா வானங்கள் பூமியின் அரசனான அல்லாஹுவே நிச்சயமாக எவரிடமும் அவன் தேவையற்றவனும் புகழுக்குரியவனுமாக இருக்கிறான். அப்ப எல்லாமே அல்லாஹோட தான், அவனுக்கு தான் வந்து யாரோட தேவையும் இல்லை, அவனுக்கு தான் எல்லா புகழும் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, வானத்துல பூமியில இருக்கக்கூடியதெல்லாம் அல்லாஹ்வுதுன்னா நமக்கு நடக்கக்கூடியது எல்லாமே அல்லாஹுடைய நாட்டம்னு அர்த்தம். அப்ப இந்த வாரம் ஃபுல்லா என்ன நடக்கும்? அல்லாஹ் நாடினது நடக்கும். யார் என்ன செய்வா? அல்லாஹ் பார்த்துப்பான். எல்லாமே அவன் தான் படைச்சிருக்கான், அல்லாஹ் தான் நிர்வகிச்சிட்டு இருக்கான். அப்ப எனக்கு எது நடக்கணுமோ அதை அவன் பொறுப்புல ஒப்படைக்கிறேன், அவன் எனக்கு அதை நடத்தி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட சொல்றோம். இப்படி செய்யறதுனால நமக்கு தொழிலையும் சரி வீட்லயும் சரி எந்த ஒரு நஷ்டமும் வராம அல்லாஹ் பாதுகாக்கிறான். நமக்கு அந்த வாரம் முழுவதுமே சக்சஸ் கிடைக்குது. அடுத்து கடைசியா பாத்தீங்கன்னா நூஹ் நபி அவர்கள் ஓதிய ஃபனஜ்ஜைனாஹு வாஹ்லஹு மினல் கர்பில் அலீம் அப்படின்னா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் துன்பத்திலிருந்து நம்ம காப்பாத்தினோம் அப்படிங்கக்கூடிய இந்த ஆயத்தை ஓதிக்கணும். இதை ஓதுறதுனால உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே எந்த கெடுதலும் நடக்காது. இதுவரையும் நம்ம தனித்தனியா ஓதுறோம், இப்ப குடும்பத்துக்கே ஓதுறோம். கெடுதல் அப்படின்னு சொன்னா உயிர் ரீதியாகவும் பிரச்சனை வரலாம். ஏதாவது வந்து உயிர் போகக்கூடிய காரியங்கள், இல்ல பெரிய அடிபட்டு வலி கொடுக்கக்கூடிய காரியங்கள், இல்ல வந்து நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காரியங்கள்னு சொல்லிட்டு யார் என்ன பண்ணாலும் சரி, எது நடக்கிறதாக இருந்தாலும் சரி, அதை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் பாதுகாப்பாக வச்சுப்பான். அப்ப காசுல நஷ்டம் வராது, ஆரோக்கியத்துல நஷ்டம் வராது, உயிர்ல நஷ்டம் வராது, சண்டை சச்சரவுகள் வராது, துன்பம் துயரங்கள் வராது. நீங்க கவலைப்படுறதுக்கு தேவையான ஒரு வார்த்தை கூட யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு எந்த விஷயமுமே கஷ்டப்படக்கூடியது நடக்காதுன்னு நினைச்சுக்கலாம். அப்ப இந்த மூன்றையும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, 7 முறை ஓதிக்கோங்க. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சக்சஸாவே இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.